எங்க வந்திருக்கோம்?
நம்ம கூலியார் பீச்சுக்கு வந்திருக்கோம். ஆதி.
ஐயோ கடிக்குது.
ஏ, ஆதி, அப்பா முட்டை கொடு, முட்டை கொடு.
Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நண்டு வாங்குறதுக்காக பீச்சுக்கு தான் வந்திருக்கோம். இந்த பீச்சில் எல்லா இடத்த விட ரொம்பவே சீப்பாக நண்டு கிடைக்கும். அதனால தான் வந்து இங்கே வந்திருக்கோம். Okay, without further delay let's get into the video. நண்டு வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. நண்டு கவர் கீழே போட்டாச்சு தெரியாமல். அது எப்படி ஓடுது பாருங்க.
எல்லாமே ஒளிஞ்சிருக்கு.
நாம் நண்டு வாங்குறதுக்காக எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்ட் திருமுல்லை வாசல் பீச்சுக்கு தான் வந்திருக்கோம். இந்த இடத்துல வந்து கடல்லேருந்து ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சிட்டு வந்து அந்த லான்ச்லேருந்து கொட்டுவாங்க. நமக்கு வந்து இந்த கூர் போட்டு விற்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் ரேட் இருக்கும். அதனால ரொம்பவே பெஸ்ட் ப்ரைஸில் கிடைக்கும். நம்ம வந்து சீப் ரேட்டுக்கே வந்து வாங்கிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் ரேட் உள்ள ஒரு நண்டை வந்து நாங்கள் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வாங்கிட்டு போனோம். அங்கவே க்ளீன் பண்ணி கொடுக்க ஆளும் இருப்பாங்க. சம்டைம்ஸ் கிடைக்க மாட்டாங்க. சார் நாங்கள் வீட்டுக்கே போயிட்டு க்ளீன் பண்ணிக்கலான்னு டைமும் ஆயிடுச்சுன்னு எடுத்துகிட்டு வந்துட்டோம். நாங்கள் போன டைம் வந்து ஃபைவ் ஓ கிளாக் மேலே தான். ஆக்சுவலி நிலாவே வந்துருச்சு பாருங்க. இன்னொரு பெஸ்ட்டான விஷயம், அந்த நிலா வெளிச்சத்தில் அந்த கடற்கரையை வந்து பார்க்குறது இதான் எனக்கு ஃபஸ்ட் டைம். ரொம்ப சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. நிறைய பேர் இல்லை, யாருமே இல்லாமல் பீச்சில் ரொம்ப அமைதியாக இருந்துச்சு. சில ஃபேமிலிஸ் தான் கவுண்டடாக அங்கே உட்காந்து ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஈவினிங் ஆயிடுச்சு. ஆதியை வந்து கடலில் இறக்கி விட வேணாம், குளிக்க வைக்க வேணாம்னு தான் நினச்சேன். அதால் கண்ட்ரோலே பண்ண முடியல, விளையாட போயிடுச்சு. சரி அவங்க அப்பாவும் அதோட சேர்ந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. இந்த நண்டு வந்து பௌர்ணமி அப்படின்றதுனால ஒரு மாதிரி பிளாக் கலராக கிடச்சிது. இது என்ன பிளாக் கலரில் இருக்குன்னு வேணான்னு தான் சொன்னேன் நான். ஆனால் அந்த பௌர்ணமி டைமில் இந்த கலரில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி அப்பா சொன்னாங்க. எவ்வளோ பேருக்கு இந்த நண்டு அதை பற்றின இன்ஃபர்மேஷன் தெரியும்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு நாங்களே தான் க்ளீன் பண்ணி சாப்பிட்டோம். ஆனால் இது வந்து சமைச்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆரஞ்சு கலரில் வந்து மாறிடுச்சு. வேறு லெவலில் இருந்துச்சு டேஸ்ட்டு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. வீட்டுக்கு வந்து க்ளீன் பண்ணுறது தான் ஒரு பெரிய டாஸ்க்காகவே இருந்துச்சு. அது வந்து எப்படி தான் உடைச்சாலும் அந்த ஓடு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு, உடைக்கவே முடியல. யாராச்சும் நண்டு க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸி டிப்ஸ் தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி போய் பீச்சுக்கு போய் டேரெக்டாக அந்த இடத்துல வாங்கியிருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தா தான் எனக்கும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போகிற ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குற வரைக்கும் bye from Venky Sara vibes. Thank you.